Madam வணக்கம்.
வணக்கம்.
இன்னையிலேருந்து நவராத்திரி தொடங்குது.
ஆமா,
நவராத்திரிக்கும் நவக்கிரகங்களுக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கா மேடம்?
கண்டிப்பாங்க. இந்த நவராத்திரிக்கும் நவகிரகங்களுக்கும் உள்ள தொடர்பு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, முதல்ல வந்து ஆஹ், நம்ம பூமி மாதாவை சொல்லணும். களிமண் பொம்மைகளை தான் நம்ம வைக்கிறோம். ஸோ பிருத்வின்னு சொல்லக்கூடிய இந்த மண் பொம்மைகள் வந்து செவ்வாய் ஆதிக்கத்தை கொண்டது. உங்களுக்கு ஒரு நல்ல வீடு அமையணும், இல்லை என்னுடைய வீட்டில் என்றைக்குமே சுப காரியங்கள் நடக்கணும் அப்படிங்கும் பொழுது இந்த மண் பொம்மைகளை நாம் ஒரு பூஜைக்காக அந்த கொலுவில் வைக்கிறோம் இல்லையா? ஸோ இந்த பொம்மைகள் மூலமாக நமக்கு செவ்வாயினுடைய அனுகிரகம் கிடைக்குது. புதன் அனுகிரகம் மற்றும் சந்திரன் அனுகிரகம், குரு அனுகிரகம், சுக்கிரன் அனுகிரகம் இதெல்லாம் எப்படி கிடைக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க பயன்படுத்தக்கூடிய புஷ்பங்கள் மூலமாக உங்களுக்கு சுக்கிரனின் அனுகிரகம் அதுல கிடைக்கும். நம்ம நெய் விட்டு ஏத்துறோமா, எண்ணெய் விட்டு ஏத்துறோமா, இது எல்லாம் நமக்கு சனி பகவானின் அனுகிரகத்தை கொடுக்குது. நம்ம எப்படிப்பட்ட நெய்வேத்தியங்கள் செய்கிறோம். இப்போ நீங்க பாசி பயிறு சுண்டல் பண்ணீங்கன்னா புதனின் அனுகிரகம் வரும். கொண்டக்கடலை சுண்டல் பண்ணீங்கன்னா குருவின் அனுகிரகம் வரும். அதே போல நீங்க மொச்சையில வந்து சுண்டல் பண்ணீங்கன்னா சுக்கிரனின் அனுகிரகம் வரும். ஒரு பால் பாயசம் பண்றீங்கன்னா அதுல சந்திரனினுடைய அனுகிரகம் வருது. இப்படி நவராத்திரியில் எடுத்துக்கொண்டீங்கன்னா நீங்க பயன்படுத்தக்கூடிய நிறங்கள்ல இருந்து, பயன்படுத்தக்கூடிய தானியங்கள்ல இருந்து, நீங்க வந்து அர்ச்சனை பண்ணக்கூடிய மலர்கள்ல இருந்தே அங்க நவகிரகங்கள் தான் இருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் கலசத்துல நம்ம வைக்கிறதே ஒண்ணு நீர் நிரம்பிய கலசமாக இருக்கும், இல்லைன்னா அரிசி நிரம்பிய கலசமாக இருக்கும். அங்கே சந்திரன் வந்து முதல்ல உட்கார்ந்துடுறாரு. அண்டு நம்ம விளக்கேத்துறச்சே சூரிய பகவான் அங்க வந்து உட்கார்ந்துக்கிறாரு. மற்ற கிரகங்கள் நமக்கு மண் பொம்மைகள் மூலமாகவும் அல்லது நம்ம செய்யக்கூடிய நெய்வேத்தியங்கள் மூலமாகவும் அங்க ஆர்ப்பரிக்கிறாங்க. ஸோ நவகிரகங்கள் இல்லாமல் எதுவுமே இல்லை. நவராத்திரியும் நவகிரகங்களை சார்ந்ததுதான். சக்தியுடன் நேர்களுக்கு வணக்கம். இன்று செப்டம்பர் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி திங்கட்கிழமை. இந்த நாளுக்கான பன்னிரண்டு ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதற்கு முன்னதாக இந்த நாளினுடைய சிறப்பை தெரிந்து கொள்வோம். இன்று நவராத்திரியினுடைய முதல் நாள். இன்றைய நல்ல நேரம் காலை ஆறு பதினைந்து மணி முதல் ஏழு பதினைந்து மணி வரையிலும் மற்றும் மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து மணி முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து மணி வரையிலும். இன்றைய திதிகள் அதிகாலை ஒன்று நாற்பத்தி இரண்டு மணி வரையிலும் அமாவாசை, அதற்கு மேல் பிரதமை திதி. இன்றைய நட்சத்திரங்கள் பிற்பகல் பனிரெண்டு இருபத்தி ஐந்து மணி வரையிலும் உத்திரம், அதற்கு மேல் ஹஸ்தம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் பிற்பகல் பனிரெண்டு இருபத்தி ஐந்து மணி வரையிலும் அவிட்டம், அதற்கு மேல் சதயம். மேஷராசி நேயர்களுக்கு வந்து இன்னைக்கு சந்திரன் சூரிய பகவானுடனும் புத பகவானுடன் ஆறாம் இடத்தில் சந்த சஞ்சாரம் செய்கிறார். இந்த ஆறாம் இடத்துல புதன் சஞ்சாரம் அப்புறம் சந்திரன் சஞ்சாரம்னாலே பணம் தான். தன லாபங்கள் நிறைந்த நாளாக இருக்கும். பங்கு சந்தையில முதலீடு செய்பவர்களாக இருந்தால் இன்னைக்கு மறக்காம உங்க முதலீடுகளை நீங்கள் செய்யலாம். பண பாக்கிகளை வசூல் செய்வதும் மற்றும் கடன் தீர்ப்பதற்கான முயற்சிகள் எடுப்பதும் இன்று உங்களுக்கு சாதக பலன்களையே வந்து கொடுக்கும். குழந்தைகள் மற்றும் குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் மன நிறைவு உண்டு. இரண்டாம் இடத்திற்கான சுக்கிரன் கேதுவுடன் இருப்பதனால் குடும்பத்தோடு நீங்கள் வெளியூர் செல்லுவதோ அல்லது வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சில மாற்றங்களையோ நீங்கள் எதிர்பார்க்கலாம். மேஷராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் அலுவலக ரீதியாக சில நல்ல செய்திகளும் காத்திருக்கிறது. ரிஷபராசி அன்பர்கள், இன்னைக்கு ரிஷபராசி அன்பர்களுக்கு வந்து மன நிறைவான நாளாக இருக்கும். ராசிநாதன் சுக்கிரன் கேதுவுடன் சேர்ந்து சிம்ம ராசியில சஞ்சாரம் செய்கிறார். ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன் மற்றும் புத பகவான் பிள்ளைகளால் இருந்து வந்த மனக்குழப்பங்கள் தீரும். இன்று உங்கள் குழந்தைகள் உங்களிடத்தில் நற்செய்திகளை கூறுவார்கள். கொடுக்கல் வாங்கல் இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருந்து வந்த குழப்பங்களும் தீரும். தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் மாறும். இன்று இரு சக்கர வாகனங்களுக்கு செலவுகள் செய்ய வேண்டிய சூழ்நிலைகள் வரலாம். மாலை நேரத்தில் இது போன்ற சின்ன சின்ன பிரச்சனைகள் மனதில் சின்ன குழப்பத்தை கொடுத்தாலும் கூட பெரிதளவுக்கு பாதிப்புகள் எதுவும் இல்லை. மிதுன ராசி அன்பர்கள், இன்று நவராத்திரி முதல் நாளில் இந்த மிதுன ராசி நேயர்களுக்கு சுக்கிரனின் அனுகூலம் பரிபூர்ணமாக உண்டு. இன்று புனர்பூசம் மற்றும் மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு சில பண வரவு வரவேண்டியது வந்து சேரும். எதிர்பாராத இருக்கக்கூடிய இந்த பண வரவு மனதிற்கு அமைதியும் சந்தோஷத்தையும் தரக்கூடும். இன்றைய நாளில் மன அமைதி பலருக்கு குடும்பத்திலிருந்து வந்த பிரச்சனைகள் தீர்ந்து மனதில் சந்தோஷங்கள் நிலவக்கூடிய நாளாக அமைகிறது. இந்த மிதுன ராசி நேயர்களுக்கு கொடுத்த இடத்தில் பண பாக்கிகளை வசூல் செய்வதும் மற்றும் இன்று பங்கு சந்தையின் முதலீடுகளும் லாபத்தை தரும். வழக்கு விசாரணைகளில் இருந்து வந்த குழப்பங்களும் மாறும். கடகராசி அன்பர்கள், இன்று கடகராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான நாளாக இருக்கும். ராசிநாதன் சந்திரன் இன்று புதனுடன் சேர்ந்திருப்பது மனதில் குழப்பங்களை தரலாம். ஆயில்யம் பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று தேவையில்லாத அலைச்சல்கள் உண்டு. பெண்கள் குறிப்பாக உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. ஒரு சிலருக்கு இன்று குழந்தை பாக்கியத்திற்கான நற்செய்திகளும் காத்திருக்கிறது. இன்றைய நாளில் திங்கட்கிழமை சோமவாரத்தில் சிவன் ஆலய வழிபாடும் மற்றும் சிவபெருமானுக்கு வில்வர்ச்சனை செய்வதும் நல்லது. சிம்மராசி நேயர்கள், சிம்மராசி நேயர்களுக்கு இரண்டாம் இடத்தில் குடும்பஸ்தானம் மிகவும் நன்றாக உள்ளது. பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேருவதும் இந்த அஷ்டம சனியில் குடும்ப போராட்டங்கள் இருப்பவர்களுக்கு நல்ல ஒரு மனநிலையும் சில குடும்பத்தில் மாற்றங்களையும் எதிர்பார்க்கலாம். குழந்தைகள் விஷயத்தில் இருந்து வந்த குழப்பங்களும் தீரும். இன்று சிம்மராசி அன்பர்களுக்கு தன லாபங்கள் உண்டு.
வியாபாரிகளுக்கும் நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷத்தையும் பார்க்கலாம். இன்றைய நாளில் கடன் கொடுப்பதோ கடன் வாங்குவதையோ தவிர்க்கலாம். கன்னிராசி நேயர்கள், சந்திர பகவான் உங்கள் ராசியில் சஞ்சாரம் செய்கிறார். சந்திரனுடன் இருக்கக்கூடிய புத பகவான் மன கிளேசத்தை கொடுக்கலாம். வியாபாரிகளுக்கு இன்று சற்று மன தடுமாற்றங்கள் ஏற்படும். புதிய நண்பர்களை நம்ப வேண்டாம். தேவையில்லாத வார்த்தைகள் மற்றும் அலுவலகத்தில் உங்களுக்கு சக ஊழியர்களுடன் சகஜமாக பேசி பழகுவது இன்று உங்களுக்கு நல்ல ஒரு சந்தோஷத்தை கொடுக்கலாம். இருந்த போதிலும் புதிய நண்பர்களை நம்ப வேண்டாம். துலாம் ராசி நேயர்கள், துலாம் ராசி நேயர்களுக்கு அலைச்சல்கள் மிகுந்த நாளாக அமைகிறது. பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவான் பனிரெண்டாம் இடத்தில் இருப்பதனால் துலாம் ராசி அன்பர்களுக்கு வேலை பலு அதிகமாக இருக்கும். குறிப்பாக சுவாதி மற்றும் விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு உங்கள் உடல் ஆரோக்கியத்திலையும் கவனம் தேவை. துலாம் ராசி அன்பர்களுக்கு நீண்ட நாளாக இருந்து வந்த குடும்ப பகை மாறும். இன்று துலாம் ராசி நேயர்களுக்கு ஒரு சிலருக்கு பரிசுகள் காத்திருக்கிறது. எதிர்பாராத இந்த பரிசுகள் உங்களுக்கு மனதிற்கு பல நாட்களுக்கு பிறகு ஒரு ஆறுதலையும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். விருச்சிக ராசி நேயர்கள், வழக்கு விசாரணைகளில் இன்று உங்களுக்கு சாதகமான பலனை பார்க்கலாம். இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு மனபாரங்கள் குறையும். கேட்டை அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய நண்பர்கள் மூலமாக வந்த பிரச்சனைகள் தீரும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த மனக்குழப்பங்கள் மற்றும் உறவினர்களிடத்தில் இருந்து வந்த மனஸ்தாபங்களும் தீரும். இன்று விருச்சிக ராசி அன்பர்களுக்கு சில சுப செலவுகளும் காத்திருக்கிறது. தொலைதூர செய்திகள் மற்றும் தொலைதூர பிரயாணங்கள் நன்மையை தரும். தனுசு ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே தனுசு ராசி நேயர்களுக்கு உற்சாகமான நாளாக இருக்கும். பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் மற்றும் புத பகவான் நீங்கள் எதிர்பாராத பிரயாணங்கள் காத்திருக்கிறது. பல நாட்களாக முயன்று போன இந்த பிரயாணங்கள் இன்றைய நாளில் திடீர் முடிவெடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகலாம். இருந்தாலும் இது மனதிற்கு சந்தோஷத்தை தரும். ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவானின் சஞ்சாரமும் இன்று உங்களுக்கு மன அமைதியை கொடுக்கும். முடிந்தால் இன்று முருகன் ஆலய வழிபாடும் மற்றும் அன்னதானங்களும் செய்யலாம். பூராட நட்சத்திரக்காரர்கள். மகர ராசி நேயர்கள், பாக்கியத்தில் இருக்கக்கூடிய இந்த சந்திர பகவானின் சஞ்சாரம் நல்ல ஒரு மன நிறைவையும் நிம்மதியும் கொடுக்கும். வீடு வாங்குவது மற்றும் வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் தீரும். இந்த மகர ராசி நேயர்களுக்கு அலுவலகத்திலேயும் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். உங்களுக்கு இன்றைய நாளில் உங்களினுடைய பதவி உயர்வு மற்றும் வேலையில் இருக்கக்கூடிய சில மாற்றங்கள் உங்கள் உயர் அதிகாரிகளிடத்தில் பேசும் பொழுது உங்களுக்கு சாதகமான சில விஷயங்களை நீங்கள் முடித்து கொள்ளலாம். கும்பராசி நேயர்கள், இன்று சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. கும்பராசி நேயர்களுக்கு இன்று மனபாரங்கள் குறையும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். கும்பராசி நேயர்களுக்கு பல நாட்களாக குடும்பத்தில் இருந்து வந்த கணவன் மனைவி உறவில் சின்ன சின்ன மன போராட்டங்கள் இன்று இருக்கலாம். பச்சரிசி தானம் செய்து சிவன் ஆலய வழிபாடு இன்று சந்திராஷ்டம தோஷத்திற்கு நல்ல பரிகாரமாக அமையும். மீனராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதும் மீனராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவு உண்டு.
இன்று பல நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய காதல் வாழ்க்கையில் நல்ல திருப்பங்களும் மற்றும் திருமணம் சார்ந்த விஷயங்களில் முடிவெடுக்கக்கூடிய சூழ்நிலைகளையும் பார்க்கலாம். கணவன் மனைவி உறவும் நல்ல ஒரு சந்தோஷத்தை தருவதாகவே அமைகிறது. மீனராசி அன்பர்களுக்கு இன்று எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் வெற்றியை தரும். பங்கு சந்தையின் முதலீடுகளும் லாபத்தை தரலாம். கூட்டு தொழில் முயற்சிகள் இன்று உங்களுக்கு நன்மையை தரும். பன்னிரண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.